5th lesson கசடற மொழிதல் அப்படின்னு சொல்லி கல்வியை பற்றி என்னென்ன இலக்கண இலக்கிய நூல்கள் சொல்லியிருக்காங்க, கல்வியை பற்றி வேற யார் யார் என்னென்ன சொல்லியிருக்காங்க அப்படின்றத வந்து இந்த லெசன்ல பார்க்குறோம். ஸோ இதில் வந்து ஃபர்ஸ்ட் லெசன் கல்வியில் சிறந்த பெண்கள். கல்வியில சிறந்த பெண்கள், பெண்கள் யார் யார் கல்வி கற்றிருந்தாங்க, அவங்கனால என்னென்ன மாற்றங்கள் கொண்டு வந்தது அப்படின்றது தான் வந்து இந்த லெசன்ல சொல்லியிருப்பாங்க. ஸோ இதில் ஃபர்ஸ்ட் என்ன சொல்லியிருப்பாங்கன்னா, சங்ககால பெண்பார் புலவர்கள் யார் யாரு அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. ஔவையார், ஒக்கர் மாசாத்தியார், ஆதிமந்தியார், வெண்ணிக் குயத்தியார், பொன்முடியார், அல்லூர் நன்முல்லையார், நக்கண்ணையார், காக்கை பாடினியார், வெள்ளி வீதியார், காவேர்பெண்டு, நப்பசலையார், இந்த நப்பசலையார், இந்த மாதிரி இருக்கிறது எல்லாமே சங்ககால பெண்பார் புலவர்கள். இந்த நேம் வந்துச்சுன்னா ஸோ சங்ககால பெண்பார் புலவர்களுக்குள்ளார ஏதாச்சும் ஒரு புதுசாக இருக்கிற புலவரை உள்ளார சேர்த்து விட்டுட்டு இதில் எது வந்து டிஃப்ரெண்ட்டாக இருக்குது அந்த மாதிரி கொஷினும் கேட்பாங்க. இல்லைன்னா கலந்து யார் இதில் சங்ககால பெண்பார் புலவர் அப்படின்னு கேட்டுருவாங்க. ஸோ அதனால இதை ஒரு டைம் நம்ம வாசிச்சு வச்சுக்கலாம். முடிஞ்ச அளவு பார்க்கும்போது டிஃப்ரெண்ட்டாக தெரியும் நமக்கு. ஔவையார் நமக்கு எப்பயுமே தெரியும். அதனால யார் ஔவையார், அப்புறம் மாசாத்தியார், இதுவுமே யாருன்னு முடியுது. ஆதிமந்தியார், வெண்ணி குயத்தியார், பொன்முடியார், நன்முல்லையார், நக்கண்ணையார், காக்கை பாடினியார், வெள்ளி வீதியார், காவேர்பெண்டு, நப்பசலையார் எல்லாமே பார்த்தோன்னா மோஸ்ட்லி யார் யார் யாருன்னு தான் முடிஞ்சிருக்கு. பேரும் வந்து டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். அந்த காலத்தில் இருந்த பேருங்க எல்லாமே டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். இதை வச்சு இவங்க சங்ககால பெண்பார் புலவர்கள் அப்படின்னு சொல்லி நம்ம தெரிஞ்சுக்கலாம். அடுத்ததா வந்து இது பாடம் ஃபுல்லாக சும்மா கதை மாதிரி தான் இருக்கும், அது படிக்கணுன்ற அவசியம் இருக்காது. இப்போ வந்து ஃபர்ஸ்ட் முத்துலட்சுமியை பத்தி சொல்லியிருக்காங்க. இப்போ இதுல வந்து பெண்மைக்கு புரட்சி, பெண்மையில வந்து புரட்சிகரமா இருந்தவங்க வந்து புரட்சி ஏற்படுத்தினவங்க வந்து யாருன்னா முத்துலட்சுமி. இவருடைய காலம் வந்து பாத்தீங்கன்னா 1886ல இருந்து 1968, 86, 18th century, 1886, அப்படியே ரிவர்ஸ்ல போட்டோம்னா 68, 1968 வரைக்கும் இருந்திருக்காங்க. இவங்க வந்து முத்துலட்சுமி. இவங்க வந்து யாருன்னா தமிழகத்தின் முதல் பெண் மருத்துவர். எல்லாத்துலயுமே ஃபர்ஸ்ட் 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 அப்படி இருந்துச்சுன்னா அதுல இருந்து யாருன்னு கேட்டாங்கன்னா அது வந்து முத்துலட்சுமி அம்மையார் தான். தமிழகத்தின் முதல் பெண் மருத்துவர், தமிழகத்தோட முதல் பெண் மருத்துவர் யாரு அப்படின்னு சொல்லி கேட்டாங்கன்னா அது முத்துலட்சுமி. இந்திய பெண்கள் சங்கத்தின் முதல் தலைவர், இந்திய பெண்கள் சங்கத்தின் பெண் மருத்துவர், பெண்கள் சங்கத்தின் முதல் தலைவர், சென்னை மாநகராட்சியின் முதல் துணை மேயர், சட்ட மேலவைக்கு தேர்ந்தெடுக்கப்பட்ட முதல் பெண்மணி. ஸோ எல்லாத்துலேயுமே ஃபர்ஸ்ட் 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 அது யாருன்னு கேட்டாங்கன்னா முத்துலட்சுமி அம்மையார்.
ஸோ ஃபர்ஸ்ட் என்னது, அவங்க ஒரு டாக்டர், ஒரு மருத்துவர், இந்திய பெண்கள் சங்கத்தின் முதல் தலைவர், சங்கத்தின் தலைவராக இருந்திருக்காரு. சென்னை மாநகராட்சியோட துணை மேயரா இருந்திருக்காங்க. சட்ட மேலவைக்கு தேர்ந்தெடுக்கப்பட்ட முதல் பெண்மணி இவங்க தான். அதனாலதான் இவங்க பெண்கள்ல நிறைய புரட்சிகளை பண்ணியிருக்காங்கன்னு சொல்லிட்டு பெண்மைகள் புரட்சியில வந்து முத்துலட்சுமி அம்மையாரை வந்து சொல்றாங்க. அடுத்தது தேவதாசி முறை ஒழிப்பு சட்டம், இருதார தடை சட்டம், பெண்களுக்கு சொத்துரிமை வழங்கும் சட்டம், குழந்தை திருமண தடை சட்டம் ஆகியவை நிறைவேற காரணமாக இருந்தவர். இதெல்லாம் வேண்டாம் அப்படின்னு சொல்லி ஒழிக்கிறதுக்காக நிறைய பேர் பாடுபட்டாங்க. அதுல இவரும் ஒருத்தர். அதே மாதிரி அடையாற்றில் 1930ல அவ்வை இல்லம், இவருடைய காலம் வந்து 1968, 68ஓட முடியுது. இப்போ இவங்க வந்து 1930ல வந்து அவ்வை இல்லமும் 1952ல வந்து புற்றுநோய் மருத்துவமனையும் நிறுவியிருக்காங்க. அப்ப அவ்வை இல்லம், புற்றுநோய் மருத்துவமனை நிறுவியவர் யாருன்னு கேட்டாங்கன்னா முத்துலட்சுமி. எந்த ஆண்டுன்னு கேட்டாங்கன்னா 1930, 1952. எந்த இடம்னு கேட்டாங்கன்னா அடையாறு அப்படின்னு சொல்லி ஞாபகம் வச்சுக்கணும். அதே மாதிரி ஃபர்ஸ்ட் எல்லாத்துலயுமே ஃபர்ஸ்டா வந்திருக்கவங்க யாரு அப்படின்னு சொல்லணும்னா அது முத்துலட்சுமி அம்மையார் தான். இப்போ வரைக்கும் நமக்கு வந்து கர்ப்பிணி பெண்களுக்கு காசு தருவாங்க இல்லையா, அது வந்து முத்துலட்சுமி அம்மையாரோட ஸ்கீம், அந்த நேம்ல தான் வந்து இப்போ வரைக்கும் தந்துட்டு இருக்காங்க. நெக்ஸ்ட் வந்து நிறைய பேர் வந்துட்டு இதை பெண் கல்வியை பத்தி யார் யார் என்னென்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. முடியாது பெண்ணாலே என்கின்ற மாயையினை முடக்க எழுந்தவர் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. முடக்க எழுந்தவர் யாரு அப்படின்னு பார்த்தோம்னா அது தந்தை பெரியார். முடியாது பெண்ணாலே, முடியாது பெண்ணாலே என்கின்ற மாயையினை முடக்க எழுந்தவர் யாரு? தந்தை பெரியார். நம்ம கிட்ட இப்ப ஏதாவது ஒரு விஷயம் நம்ம செய்யணும்னா உடனே வந்து இதை வந்து என் பொண்ணால செய்ய முடியாது அப்படின்னு சொல்லி யாரு சொல்றாருன்னா தந்தை சொல்லுவாங்க அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. முடியாது பெண்ணாலே, நம்ம பொண்ணால முடியாதுன்னு சொல்லி அப்பா நினைக்கிறாரு, அதுதான் வந்து தந்தை பெரியார். முடியாது பெண்ணாலே என்கின்ற மாயையினை முடக்க எழுந்தவர் தந்தை பெரியார். விடியாது பெண்ணாலே என்கின்ற கேலியினை மிதித்து துவைத்தவர். விடியாது, விடியவே விடியல அப்படின்னு சொன்னது யாருன்னா பாரதியார். விடியவே விடியல அப்படின்னு சொன்னது யாருன்னா அது வந்து பாரதியார். விடியாது பெண்ணாலே என்கின்ற கேலியினை மிதித்து துவைத்தவர் பாரதியார். ஃபர்ஸ்ட் முடியாது பெண்ணாலேன்னு சொன்னது யாருன்னா நம்ம அப்பா ஞாபகம் வச்சுக்கணும், அது வந்து தந்தை பெரியார். விடியாது பெண்ணாலே என்கின்ற கேலியினை மிதித்து துவைத்தவர் யாருன்னா பாரதியார். பெண் அடிமை தீரும் வரை மண்ணடிமை தீருமோவென இடிமுழக்கம் செய்தவர் யாரு அப்படின்னா பாரதிதாசனார். பாரதிதாசன். பெண் அடிமை, அடிமை, பெண் அடிமை தீரும் வரை பாரதிதாசன். பாரதிதாசன் பெண் அடிமை தீரும் வரை மண் அடிமை, அடிமைன்ற வேர்டு வந்துச்சுன்னா அது வந்து பாரதிதாசன்.
ஓகேவா? ஃபர்ஸ்ட் வந்து முடியாது பெண்ணாலேன்னு சொன்னது அப்பா தந்தை பெரியார், விடியாதுன்னு சொன்னது பாரதியார். அதே வந்து பெண் அடிமை திருமறை, மண் அடிமை அப்படின்னு சொன்னது வந்து யாருன்னா பாரதிதாசன். மொத்தம் 3 பேர் தான் இதுல வராங்க. தந்தை பெரியார், பாரதியார், பாரதிதாசன் அப்படின்னு சொல்லி இதை ஞாபகம் வச்சுக்கணும். அடுத்ததா வந்து 1882ல ஹண்டர் குழு முதன் முதலில் பெண் கல்விக்கு பரிந்துரை செய்தது. ஹண்டர் குழு 1882ல ஹண்டர் குழு வந்து பெண் கல்விக்கு பரிந்துரை செய்கிறாங்க. அந்த அறிக்கையின்படி மராட்டிய மாநிலத்தில் ஜோதிராவ் பூலே, சாவித்ரிபாய் பூலே இணையர் முதன் முதலாக பெண்களுக்கான பள்ளியை தொடங்கினர். அப்போ முதன் முதலாக பெண்களுக்கான பள்ளியை தொடங்கியவர் யாருன்னா ஜோதிராவ் பூலே. அதே மாதிரி சாவித்ரிபாய் பூலே. ஜோதி, ஜோதி வாழ்க்கை, அதாவது பெண்களுக்கான வாழ்க்கையில ஜோதி வெளிச்சமா இருந்தவங்க. ஜோதி கல்வியை கொடுத்தவங்க தானே வெளிச்சமா இருந்தவங்க. அதனால ஜோதி அப்புறம் சாவித்ரிபாய் பூலே, ஜோதியும் சாவித்ரிபாய் பூலே, ஜோதி சாவி அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. பெண்களுக்கான கல்வியை ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் ஓபன் பண்ணது, அவங்களுக்கான வெளிச்சத்தை திறந்து விட்டது சாவி, வெளிச்சத்திற்கான சாவி அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. ஜோதிராவ், சாவித்ரிபாய் பூலே இவங்க ரெண்டு பேரும் முதன் முதலாக பெண்களுக்கான பள்ளியை தொடங்கினர். அடுத்ததா வந்து இந்த பாக்ஸ்ல இருக்கிறது பண்டித ரமாபாய். பண்டித ரமாபாய் ஓகேவா? பெண்மைக்கான உயர்வு. ஃபர்ஸ்ட் முத்துலட்சுமி என்ன பார்த்தோம்? பெண்மைக்கான புரட்சி. எல்லாத்துலயுமே அவங்க வந்து ஃபர்ஸ்ட் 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 வந்திருப்பாங்க. அவ்வை இல்லத்தை ஓபன் பண்ணியிருப்பாங்க. இன்னொன்று வந்து புற்றுநோய்க்கான மருத்துவமனையும் ஓபன் பண்ணியிருப்பாங்க. அதுக்கப்புறம் பாரதியார் என்ன சொல்லியிருக்காங்க, பாரதிதாசன் என்ன சொல்லியிருக்காங்க, தந்தை பெரியார் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்றத பார்த்தோம். இன்னொன்று எப்போ வந்து ஹண்டர் குழு 1882ல ஹண்டருடைய குழு தான் முதன் முதலில் பெண் கல்விக்கு பரிந்துரை செஞ்சுச்சு. ஹண்டர் குழு பெண் கல்விக்கு பரிந்துரை செஞ்சாங்க. யாரு முன்னாடி இருந்து செஞ்சாங்கன்னா ஜோதி, சாவி, இந்த ரெண்டு பேரும் ஞாபகம் வச்சுக்கணும். இப்போ பெண்மைக்கான உயர்வு, உயர்வு ஒரு இடத்துல இருந்து பெண்கள் உயர்ந்து மற்றொரு இடத்துக்கு போனாங்க அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. பெண்களுக்கான உயர்வு அதுல வந்து யார் வராங்கன்னா பண்டித ரமாபாய் 1858. முத்துலட்சுமி அம்மையார் பொறுத்த வரைக்கும் 1886. அவங்க எப்போ பிறந்தாங்கன்னா 86ல பிறந்தாங்க. இவங்க வந்து 1858, அதுல இருந்து 1922. ஓகேவா? பண்டித ரமாபாய் 1858 1922. இவர் சமூக தன்னார்வலர், தடைகளை மீறி கல்வி கற்று பண்டிதராகியவர். தடைகளை மீறி, ஏன்னா இப்ப பார்த்தாலே தெரியும் இவங்க ரமாபாய் முஸ்லீம்ங்க வந்து அந்த காலத்துல அவ்வளோக்கா படிச்சே இருக்க மாட்டாங்க, படிக்கிறதுக்கு அவங்கள அனுப்பியிருக்கவும் மாட்டாங்க. அதனால இவங்க ஒரு சமூக தன்னார்வலராக இருந்து தடைகளை மீறி கல்வி கற்று பண்டிதராக உயர்ந்தவர். அதனாலதான் பெண்களின் உயர்வுக்கு துணை நின்றவர் அப்படின்னு சொல்லி யார சொல்றாங்கன்னா பண்டித ரமாபாய். பெண்களின் உயர்வுக்காக துணை நின்றவர்னா பண்டித ரமாபாய். படிச்சு முடிச்சவங்க தடைகளை மீறி கல்வி கற்று படிச்சு பண்டிதரா மாறி இருக்காங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பெண்களின் உயர்வுக்கு துணை நின்றவர்னா பண்டித ரமாபாய் அப்படி சொல்றாங்க. அடுத்தது பெண்களின் துணிவு, பெண்மைக்கான துணிவு. உயர்வு பார்த்தோம், அதுக்கு முன்னாடி பெண்மைக்கான புரட்சியில முத்துலட்சுமி அம்மையாரை பார்த்தோம், பெண்மைக்கான உயர்வுல ரமாபாய் பார்த்திருக்கோம். அடுத்தது பெண்மைக்கான துணிவு, மூவலூர் ராமாமிர்தம் 1883, முத்துலட்சுமி அம்மையார் 86, அவங்களுக்கு முன்னாடி இவங்க 1883, அவங்க 86 68 வரைக்கும் முத்துலட்சுமி அம்மையார், இவங்க 62 வரைக்கும் இருக்காங்க. 83 62. தமிழகத்தின் சமூக சீர்திருத்தவாதி. நிறைய இவங்க வந்து பெண்மைக்கான துணிவு அப்படின்னா அரசியல்வாதியா இருந்திருக்கணும், அரசியலுக்குள்ளார இவங்க நுழைஞ்சிருக்கணும், அந்த மாதிரி ஞாபகம் வச்சுக்கோங்க. தமிழகத்தின் சமூக சீர்திருத்தவாதி, சமூகத்துல சீர்திருத்தவாதியா இருந்திருக்காங்க. எழுத்தாளர், இவர் ரைட்டரும் கூட, எழுத்தாளர். திராவிட இயக்க அரசியல்ல செயல்பட்டிருக்காங்க. அதனாலதான் துணிவு, திராவிட இயக்க அரசியல், திராவிடம், திராவிட இயக்க அரசியல்ல செயல்பட்டிருக்காங்க. தமிழகத்தின் சமூக சீர்திருத்தவாதி, எழுத்தாளர், திராவிட இயக்க அரசியல்ல செயல்பாட்டாளர். தேவதாசி ஒழிப்பு சட்டம் நிறைவேற துணை நின்றவர். முத்துலட்சுமி அம்மையாரும் தேவதாசி ஒழிப்பு சட்டம், குழந்தை திருமண சட்டம், அப்புறமா சொத்துரிமை, பெண்களுக்கு சொத்துரிமை வேணும், இந்த மாதிரி எல்லா திட்டத்திலுமே முத்துலட்சுமி அம்மையாரும் துணை நின்றிருக்காங்க. அதே மாதிரி இவங்களும் தேவதாசி ஒழிப்பு சட்டத்துல வந்து நிறைவேற துணை நின்றவர். தமிழக அரசு 8ஆம் வகுப்பு வரை படித்த இளம் பெண்களுக்கான திருமண உதவித்தொகை இவரின் பெயரில் வழங்கி வருகிறது. இப்போ பெண்களுக்கான திருமண உதவித்தொகை வந்து மூவலூர் ராமாமிர்தம் இவங்களுடைய பெயர்ல தான் வழங்கிட்டு வராங்க. அதே மாதிரி முத்துலட்சுமி அம்மையாரோட பேர்ல தான் கர்ப்பிணி பெண்களுக்கான ஒரு 4 மாசம் கழிச்சு ஒரு வாட்டி அமௌண்ட் வரும் இல்லையா, அந்த அமௌண்ட் வந்து முத்துலட்சுமி அம்மையார் பேர்ல தான் வந்துட்டு இருக்கு. அதே மாதிரி நம் இளம் பெண்கள் 8ஆம் வகுப்பு வரை படித்த இளம் பெண்களுக்கான திருமண உதவித்தொகை வந்து இவரின் பெயரில் வழங்கப்படுகிறது. ஸோ பெண்மைக்கான துணிவுன்னு வந்துச்சுன்னா அது ராமாமிர்தம். இவங்க என்ன பண்ணியிருக்காங்கன்னா சமூக சீர்திருத்தவாதி, எழுத்தாளர், திராவிட இயக்க அரசியல்ல செயல்பட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லி ஞாபகம் வச்சுக்கணும். அடுத்தது பெண்மைக்கான சிறப்பு, அது வந்து யாருன்னா Ida Sophia Scudder. Ida Sophia Scudder name பார்த்தாலே தெரியும் இவங்க நம்ம ஊர் சேர்ந்தவங்க இல்லை. ஆக்சுவலா இவங்க வந்து இவங்களோட அப்பா அம்மா வந்து அமெரிக்காவை சேர்ந்தவங்க. இவங்க அப்பா வந்து இங்க டாக்டரா இருந்தவர். அப்ப வந்து இவங்க பிறந்திருக்காங்க. அப்புறம் இவங்க டாக்டர் படிக்கிறதுக்கு அமெரிக்காவே போயிட்டாங்க. ஐடா சோஃபியா ஸ்கட்டர் அப்படின்றவர் வந்து வெளியூர்ல தான் படிச்சுட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் இவங்க வந்து பெண்கள் மருத்துவராவதை மருத்துவ உலகமே விரும்பாத காலத்தில் தமிழகத்திற்கு வந்து மருத்துவராகி வேலூர்ல இலவச மருத்துவம் அளித்தவர் அப்படின்றது யாருன்னா ஐடா சோஃபியா ஸ்கட்டர். 1870ல இருந்து 60 வரைக்கும், 1870 1960 வரைக்கும் பெண்மைக்கான சிறப்பு. இவர் வந்து அமெரிக்காவை சேர்ந்தவர் தான்.
இவங்க அப்பாவும் டாக்டரு. அப்ப இவங்க இங்க பிறந்திருக்காங்க, அப்புறம் படிச்சிருக்காங்க டாக்டருக்கு தான். அப்ப பெண்கள் மருத்துவராவதை மருத்துவ உலகமே விரும்பாத காலத்துல தமிழகத்திற்கு வந்து இவங்க வந்து செஞ்சிருக்காங்க அப்படின்னு சொல்ல வராங்க. பெண்கள் மருத்துவர் ஆவதை மருத்துவ உலகமே விரும்பாத காலத்தில் தமிழகத்திற்கு வந்து மருத்துவராகி வேலூர்ல இலவச மருத்துவம் அளித்தவர் யாருன்னா ஐடஸ் சோபியா ஸ்கட்டர். 1870ல இருந்து 1960 வரைக்கும் இவருடைய காலம். அடுத்தது வந்து யாருன்னா பெண்மை அறிவு. பெண்மை அந்த இதுல வந்து அறிவா இருந்தவங்க. பெண்மைக்கான புரட்சி வந்து முத்துலட்சுமி அம்மையார். பெண்மைக்கான உயர்வு வந்து ரமாபாய். ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு உயர்ந்திருக்காங்க, பண்டிதரா உயர்ந்திருக்காங்க, படிச்சு வந்திருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். பெண்மைக்கான துணிவுல வந்து மூவலூர் ராமாமிர்தம் சொன்னோம். அடுத்தது பெண்மைக்கான சிறப்புல தான் வந்து ஐடஸ் சோஃபியா ஸ்கட்டரை வந்து சொல்லியிருக்கோம். அடுத்தது இவங்க வந்து பெண்மைக்கான அறிவு பொறுத்த வரைக்கும் சாவித்ரிபாய் பூலே. இவங்க ஏற்கனவே நம்ம பார்த்தோம் இல்லையா, சாவித்ரிபாய் பூலே சாவி, பெண் கல்விக்கு சாவியாக இருந்தவர். ஜோதியும் சாவியும் தான். அப்ப இவங்க வந்து 1848ல பெண்களுக்கென தொடங்கப்பட்ட பள்ளியில ஆசிரியராக பணியாற்றியவர். இவரே நாட்டின் முதல் பெண் ஆசிரியர் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இவரே நாட்டின் முதல் பெண் ஆசிரியர். இவரே நாட்டின் முதல் பெண் ஆசிரியர் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுதான் வந்து பெண்மைக்கான அறிவு. 1848இல் பெண்களுக்கென தொடங்கப்பட்ட பள்ளியில் ஆசிரியராக பணியாற்றியவர். இவரே நாட்டின் முதல் பெண் ஆசிரியர். சாவித்ரிபாயோட காலம் பார்த்தோம்னா 1831ல இருந்து 1897 வரைக்கும். ஸோ ஃபர்ஸ்ட் சாவித்ரிபாய் பூலே அப்படின்றவங்க வந்து பெண்மைக்கான அறிவு ஃபர்ஸ்ட் டீச்சர், நாட்டின் முதல் பெண் ஆசிரியராக இருந்தவர் வந்து யாருன்னா சாவித்ரிபாய் பூலே. இவருடைய காலம் 1831ல இருந்து 1897 வரைக்கும். அடுத்ததா வந்து மலாலா அப்படின்ற ஒரு பேர்ல இருப்பாங்க. இவங்க யாருன்னா பாகிஸ்தான்ல பெண் கல்வி வேண்டும் என போராட்ட களத்தில் இறங்கிய போது, பாகிஸ்தான் நம்ம நாடு கிடையாது, பாகிஸ்தான்ல பெண் கல்வி வேண்டும் அப்படின்னு சொல்லி போராட்ட களத்தில் இறங்கிய போது மலாலாவின் வயது 12 அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்போ பாகிஸ்தான்ல பெண் கல்வி வேண்டும் அப்படின்னு சொல்லி போராட்டத்துல ஈடுபட்டவர் யாரு அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா மலாலா. இவருடைய வயது வந்து 12. போராட்டத்துல இவர் ஈடுபடும் போது அவரோட வயது வந்து 12. 1997ல கேட்டிருக்காங்க. அதே மாதிரி இதை வந்து என்ன சொல்லுவாங்கன்னா கரும்பலகை யுத்தம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா கரும்பலகைனாவே போர்டு, ஸ்கூல். அப்போ ஸ்கூலுக்காக போராட்டம் அப்படின்றதுனால கரும்பலகை யுத்தத்துல கலந்துக்கிட்டவங்க யாரு அப்படின்னு கேட்டாங்கன்னாவோ அது வந்து மலாலா அப்படின்னு சொல்லலாம்.
அடுத்ததாம் பெண் கல்வி ஊக்குவிப்பு திட்டங்கள். பெண் கல்வியை ஊக்குவிப்பதற்காக ஏற்படுத்தப்பட்ட திட்டங்கள் என்னென்ன அப்படின்னா ஈ.வே.ரா நாகம்மை இலவச கல்வி உதவி திட்டம் பட்ட மேற்படிப்பிற்கு உரியது, டிகிரிக்கு உரியது. ஈவேரா நாகம்மை, அதாவது ஈவேராவுடைய மனைவி பெயரால இது கொடுக்கப்பட்டிருக்காங்க. ஈவேரா நாகம்மை இலவச கல்வி உதவி திட்டம் பட்ட மேற்படிப்பிற்கு உரியது. அடுத்ததா வந்து சிவகாமி அம்மையார் கல்வி உதவி திட்டம் கல்வி திருமண உதவித்தொகை ஆகியவற்றுடன் தொடர்புடையது. கல்வி மற்றும் திருமண உதவித்தொகை. சிவகாமி அம்மையார் கல்வி உதவி திட்டம் கல்வி திருமண உதவித்தொகைக்கு இது சிவகாமி அம்மையார் பேர் இட்டிருக்காங்க. நாகம்மை இலவச கல்வி உதவி திட்டம் வந்து பட்ட மேற்படிப்புக்கு இருக்கு. சிவகாமி அம்மையார் திட்டம் வந்து கல்வி உதவி திட்டமும் திருமண உதவித்தொகைக்கும். இது டிகிரிக்கு, இது நார்மல் கல்வி மற்றும் திருமண உதவித்தொகை. அடுத்ததா வந்து கோத்தாரி கல்விக்குழு. கோத்தாரி கல்விக்குழு நமக்கே தெரியும். 1964ஆம் ஆண்டு கோத்தாரி கல்விக்குழு தன் பரிந்துரையில் அனைத்து நிலையிலும் மகளிர் கல்வியை வலியுறுத்தியது. மகளிருக்கு கல்வி வேணும்னு சொன்னது கோத்தாரி கல்விக்குழு 1964. சாரதா சட்டம். பெண் முன்னேற்றத்தின் தடைக்கல்லாய் இருப்பது குழந்தை திருமணம். எனவே அதை தடுக்க 1929ஆம் ஆண்டு சாரதா சட்டம் கொண்டு வரப்பட்டது. 1929ஆம் ஆண்டு சாரதா சட்டம். கோத்தாரி பொறுத்த வரைக்கும் 1964, சாரதா சட்டம் பொறுத்த வரைக்கும் 1929. குழந்தை திருமணத்தை தடுக்கிறதுக்காக கொண்டு வந்தது சாரதா. கோத்தாரி பொறுத்த வரைக்கும் பெண் கல்வியை ஊக்குவிப்பதற்காக கொண்டு வரப்பட்டது. அதே மாதிரி தனித்தமிழில் சிறந்த நீலாம்பிகை அம்மையார். ஏற்கனவே பழசுல வந்து சங்ககால புலவர்களுடைய பேர் நிறைய பேர் யார்ல முடிஞ்சிருக்கோம், அவங்களாம் சங்ககால புலவர்கள் அப்படின்னு சொன்னோம். இது நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. தனித்தமிழில் சிறந்தவர்கள் நீலாம்பிகை அம்மையார் 1903 1943. இவங்க சங்ககால புலவர்கள்ல வரமாட்டாங்க. 1903ல இருந்து 1943 வரைக்கும் இவங்க இருக்காங்க. நீலாம்பிகை அம்மையார். ஏன் இவங்க பேர் இவ்வளவு டிஃப்ரெண்டா இருக்குன்னா, மறைமலை அடிகளுடைய மகள் தான் வந்து நீலாம்பிகை அம்மையார். மறைமலை அடிகளுடைய மகள் நீலாம்பிகை அம்மையார். தந்தையைப் போலவே தனித்தமிழில் பற்றுடையவர். இவரது தனித்தமிழ் கட்டுரை, வடசொல், தமிழ் அகர வரிசை, முப்பெண்களின் வரலாறு, பட்டினத்தார் பாராட்டிய மூவர். தனித்தமிழோட கட்டுரை நிறைய இது பண்ணுவாங்க. தனித்தமிழ் கட்டுரை, வடசொல், தமிழ் அகரவரிசை, வடசொல்ல தமிழ் அகரவரிசை, அதே மாதிரி முப்பெண்களின் வரலாறு, பட்டினத்தார் பாராட்டிய மூவர், மூவர் மூவர் ரெண்டு வார்த்தை வந்துடும். வட சொல்லிருந்து தமிழ் சொல் அகரவரிசை, தனித்தமிழ் கட்டுரை ஆகிய நூல்கள் தனித்தமிழில் எழுத விரும்புவோருக்கு மிகவும் பயனுள்ளதா. ஏதாவது இப்பதான் புதுசா நம்ம எழுத போறோம் அப்படின்னா இவங்களுடைய நூல்களை படிச்சு நம்ம கத்துக்கிட்டு எழுதுனா நமக்கு இன்னும் யூஸ்ஃபுல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நீலாம்பிகை அம்மையார் தனித்தமிழில் சிறந்த நீலாம்பிகை அம்மையார் அப்படின்னு சொல்ல வராங்க. ஈதா ராஜேஸ்வரி அம்மையார் 1906ல இருந்து 1955 வரைக்கும்.
தமிழ், இலக்கியம், அறிவியல். இது வரைக்கும் பார்த்த பெண் புலவர்கள் அறிவியல் பத்தி யாருமே எதுவும் சொல்லலை. அப்ப ராஜேஸ்வரி அம்மையார் பொறுத்த வரைக்கும் டிஃப்ரெண்டா அறிவியல் அப்படின்றத சொல்லணும். தமிழ், இலக்கியம், அறிவியல் ஆகிய துறைகளில் சிறந்து விளங்கினார். திருமந்திரம், ஏன்னா அறிவியல் பொறுத்த வரைக்கும் தொல்காப்பியத்துல வந்து நமக்கு நிறைய அறிவியல் சம்பந்தமா சொல்லியிருக்காங்க. ஏற்கனவே உயிர் வகை அப்படின்ற இடத்துலையும் ஓரறிவு ஈரறிவுன்னு சொல்லிட்டு அறிவியல் பத்தி நிறைய விஷயம் வந்து தொல்காப்பியம், அந்த இலக்கணம் எப்படி எழுத்துக்கள் உருவாச்சு, இது எல்லாமே வந்து தொல்காப்பியத்துல சொல்லப்பட்டிருக்கு. அப்போ திருமந்திரம், தொல்காப்பியம், கைவல்யம் போன்ற நூல்களில் அறிவியல் உண்மைகள், ஏன்னா இவங்க அறிவியல் ஸ்பெசிஃபையா அறிவியல் சொன்னிருக்கு இல்லையா ராஜேஸ்வரி அம்மையாருக்கு. அப்போ அறிவியல், திருமந்திரம், தொல்காப்பியம், கைவல்யம் போன்ற நூல்களில் உள்ள அறிவியல் உண்மைகளை குறித்து சொற்பொழிவு ஆற்றியுள்ளார். ராணி மேரி கல்லூரியில் அறிவியல் பேராசிரியராக பணியாற்றியவர். ராணி மேரி கல்லூரியில் அறிவியல் பேராசிரியராக இருந்தவர். சூரியன், பரமாணு புராணம் போன்ற அறிவியல் நூல்களை எழுதியுள்ளார். இந்த ரெண்டு நூல்களை இவர் எழுதியிருக்காரு அப்படின்னு சொல்றாங்க. இது வந்து ராஜேஸ்வரி அம்மையார். அவ்வளவுதான் இந்த லெசன். இப்போ இந்த லெசன்ல நம்ம என்னென்ன பார்த்துருக்கோம் அப்படின்னா, சங்ககால பெண்பார் புலவர்கள் யார் யாரு, முத்துலட்சுமி அம்மையார்னா யாரு, முத்துலட்சுமி அம்மையார் பொறுத்த வரைக்கும் பெண்மைக்கான புரட்சிகரமா நிறைய விஷயம் பண்ணியிருக்காங்க. எல்லாத்துலயுமே ஃபர்ஸ்ட் முதல் பெண் மேயர், முதல் இதுல சங்கத்துல தலைவரா இருந்தவங்க, பெண் சங்கத்துல தலைவரா இருந்தவங்க, டாக்டரு, அந்த மாதிரி அவங்கள சொல்லலாம். அவ்வை இல்லம், புற்றுநோய் மருத்துவமனை கட்டியிருக்காங்க. அதே மாதிரி ஜோதிராவும் சாவித்திரியும் இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்தா பெண் கல்விக்கான ஃபர்ஸ்ட் இதை ஸ்கூலுக்கு வந்து ஓப்பன் பண்ணியிருக்காங்க. அடுத்ததா வந்து பண்டித ரமாபாய், பெண்களுக்கான உயர்வு. அவங்க வந்து கல்வியே படிக்க முடியாதுன்னு நினைச்சிருந்தப்பையும் முயன்று தடைகளை மீறி கல்வி கற்றவர்கள். ராமாமிர்தம் பொறுத்த வரைக்கும் பெண்மைக்கான துணிவு, எழுத்தாளர், சீர்திருத்தவாதி. ஐடஸ் சோஃபியா ஸ்கட்டர் பொறுத்த வரைக்கும் பெண்கள் மருத்துவராவதை தடுத்த அந்த காலத்திலேயே வேலூர்ல ஒரு மருத்துவமனை கட்டி வச்சவங்க யாருன்னா ஐடஸ் சோஃபியா ஸ்கட்டர். மலாலா பொறுத்த வரைக்கும் பாகிஸ்தான்ல பெண் கல்வி வேண்டும்னு சொல்லி 12 வயசுலயே போராட்டம் பண்ணவங்க மலாலா. சாரதா சட்டம்னா என்னது, கோத்தாரி கமிஷன், கோத்தாரியோடது என்னது, 1964 கோத்தாரி கல்வி மகளிர் கல்வி வலியுறுத்திச்சு. 1929 சாரதா சட்டம் குழந்தை திருமணத்தை தடுத்தாங்க. தனித்தமிழில் சிறந்த நீலாம்பிகை அம்மையார் இப்ப நம்ம பார்த்தது மறைமலை அடிகளருடைய மகள். ராஜேஸ்வரி அம்மையார் பொறுத்த வரைக்கும் அறிவியல். அவ்வளவுதான். இதுதான் வந்து இம்பார்ட்டன்ட். Okay, thank you.